மாணவிகளே, உன்னுடைய புக்கில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. Page number seventy five, page number எழுபத்தி ஐந்தாவது பக்கத்தையும் பேஜ் நம்பர் எழுபத்தி ஏழாவது பக்கத்தையும் பாரு. அதில் ஐந்து புள்ளி ஒன்று நான்கு அந்த ஹெட்டிங்கில் நல்ல மேற்பார்வையாளரின் குணங்கள்னு கொடுத்துருக்குறாங்க. நல்ல கவனிமா, நல்ல மேற்பார்வையாளரின் குணங்கள்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் எழுபத்தி ஏழாவது பக்கமும் மேற்பார்வையாளரின் குணங்கள்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இது உனக்கு ஒரு டென் மார்க்ஸ் கொஸ்டின்லேயும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. மேற்பார்வையாளரின் குணங்கள்னு சொல்லி கேட்டால் எழுபத்தி ஏழாவது பக்கத்தில் உள்ள ஆன்சர் எழுதணும். நல்லா இதை குறிப்பை தெரிஞ்சு எழுதி வச்சுப்படி. நல் மேற்பார்வையாளரின் குணங்கள்னு கேட்டால் எழுபத்தி ஏழாவது பக்கத்தில் உள்ள ஐந்து ஹெட்லைன் உள்ள கொஸ்டின் படி. ஆனால் இப்போ உன்னுடைய புக்கை திருப்பி பாரு, பேஜ் நம்பர் எழுபத்தி ஐந்தில் நல்ல மேற்பார்வையாளரின் குணங்கள்னு ஹெட்டிங் போட்டிருக்கோம். நீ அந்த ஹெட்டிங்கை தயவுசெய்து அடிச்சிருமா. அடிச்சிட்டு அந்த ஹெட்டிங்கு கீழே உனக்கு ஒரு குட்டி பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, புக்கை பாரு. மேலாளர் அவர்களுடைய கீழ் பணியாளர்களை இயக்குவதற்கு பல்வேறு உத்திகளை கையாளுகிறார், அவைகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அதனால் அந்த ஹெ கொஸ்டினில் உள்ள ஹெட்டிங்கை நீ அடிச்சுட்டு புக்கில் ஒரு சின்ன கரெக்ஷனாக நீ பண்ணிக்க. பேஜ் நம்பர் எழுபத்தி ஐந்து ஹெட்லைன் பார்த்து ஐந்து புள்ளி ஒன்று நான்குன்னு கொடுக்கப்பட்ட நல்ல மேற்பார்வையாளரின் குணங்கள் அப்படின்னு கொடுக்கறதுல குணங்கள்ங்கிற வார்த்தையை அடிச்சுட்டு உத்திகள் யாவேன்னு எழுதுமா. அதாவது மேற்பார்வையாளருக்கு இருக்கக்கூடிய தந்திரமானவைகள், உத்திகள், அவருடைய சுயமாக உள்ள அறிவுகளை குறித்து கொடுத்துருக்கோம். உத்திகள், தந்திரங்கள்னு அர்த்தம், உத்திகள் இல்லையா? சரி, நல்ல மேற்பார்வையாளரின் உத்திகள்ங்கிறத எழுதிக்க. சரியா? இவர் வந்து என்னென்னா ஐந்து வித உத்திகளை கையாளணும். அதிகார ஒப்படைப்பு, மேற்பார்வை, தகவல் தொடர்பு, செயல் ஊக்கம், தலைமை பண்பு. இப்போ பாரு, இந்த அதிகார ஒப்படைவு அப்படின்னு சொல்லும்போது ஒரு மேல்நிலை அதிகாரி தன்னுடைய அதிகாரத்தை கீழ் பணியாளரிடம் பொறுப்பினை ஒப்படைப்பதான் அதிகார ஒப்படைப்பு. இந்த அதிகார ஒப்படைப்பு மேல்நிலையில் காணப்படுகிற பணியாளர்கள் கீழ் பணியாளரிடம் தங்களுடைய பொறுப்பையும் அதிகாரத்தையும் கொடுக்குறாங்க. இப்போ பாரு, ஒரு ஹெ ஹெச்எம் ஒவ்வொரு கிளாஸ் டீச்சர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிளாஸ்க்கும் டீச்சர்ஸை கொடுக்குறாங்க. அந்த டீச்சர்ஸ் கையில் கொடுக்கப்பட்ட மாணவிகள் அந்தந்த குரூப்புக்கு ஏற்றபடி நம்பர் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த அதிகார ஒப்படைப்பு ஹெச்எம்ஏ இருந்து பத்து செக்ஷனையும் கண்காணிக்க முடியாது, பாடம் நடத்த முடியாது. பல்வேறு பணியாளர் கொடுக்கப்பட்டு பணி பொறுப்பும் அதிகாரமும் பல்வேறு ஆசிரியர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இதுவே அதிகார ஒப்படைப்பு. இப்போ சப்போஸ் நான் வராத அன்னைக்கு விஜயா மிஸ் ஃபுல் பொறுப்போ நான் பார்த்துக்கங்கன்னு சொல்கிறோம். இது அதிகார ஒப்படைப்பு. என ஒரு மேல் அதிகாரி தனக்கு உள்ள அதிகாரத்தையும் பொறுப்பையும் கீழ் பணியாளரிடம் ஒப்படைப்பதும் அதிகார ஒப்படைப்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மேற்பார்வை. இதை குறித்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். பணியாளர்களுடைய எதிர்பார்த்த அளவு வெற்றியை பெறுவதற்காக பணியாளருடைய திறமையை வெளிக்கொண்டு வருவது தான் மேற்பார்வை. அப்போ ஒரு மேற்பார்வையாளர் முன்னா முன்னிலையில் ஒவ்வொரு கீழ்ப்பணியாளரும் திறமையாக தங்களுடைய பணியினை நிறைவேற்ற முன் வருவார்கள். இது நிறுவனத்தினுடைய நோக்கத்தை அடைவதற்கு வழிவகுக்கும் மேற்பார்வை. அடுத்ததாக சொல்லப்போனால் தகவல் தொடர்புன்னு கொடுத்துருக்கோம். இந்த தகவல் தொடர்பை பற்றி நீ லெவன்த் ஸ்டாண்டர்டில் ஒரு பெரிய பாடமாகவே முழுசும் படிச்சிருக்க விளக்கம். தகவல் தொடர்பு என்பது ஒருவருடைய கருத்துக்கள், எண்ணங்களை பரிமாற்றம் செய்தல். இது தகவல் தொடர்பு எழுத்து மூலமானதெல்லாம் படிச்சிருக்கிறோம், திராட்சை தோட்ட தகவல் தொடர்புலாம் படிச்சிருக்கிறோம் இல்லையா? சரி, தகவல் தொடர்பு என்பது ஒருவருடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் பரிமாறிக்கொள்வது. அப்போ ஒரு மேல்நிலையில் உள்ள மேல்நிலை மேலாளர்கள் தங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கீழ்நிலை பணியாளருடன் பகிர்ந்து கொள்தல் தான் தகவல் தொடர்பு. அடுத்து செயல் ஊக்கம் அளித்தல். செயல் ஊக்கம் அளித்தல்னா உற்சாகப்படுத்துதல். அதாவது பணியாளர்களை வேலை செய்ய வைக்கணும். ரெண்டு விதத்தில் உற்சாகப்படுத்தலாம், பணம் வாயிலாக, பணம் அல்லாத வாயிலாக. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம கிளாஸை எடுத்துக்க, படிக்காம நாளைக்கு மேலா மேற்பார்வையாளருடைய உத்திகள் படிச்சுட்டு வேணா பாதி பிள்ளைங்க படிச்சுட்டு வந்திருப்பீங்க, பாதி பிள்ளைங்க படிச்சுட்டு வந்திருக்க மாட்டீங்க. அப்போ எல்லாரையும் படிக்க வைக்கணும்னு சொன்னால் படிச்சுட்டு வந்த பிள்ளைங்க அடுத்த கொஸ்டின் கொடுத்துருவோம். படிக்காத பிள்ளைங்களையும் படிக்க வைக்கணும்னு சொல்லும்போது என்ன ஏமா நாளைக்கு நீ இத்தனை மணி நேரத்தில் எழுதுனா ஆளுக்கு ஒரு சாக்லேட் அல்லது இந்த ப்ரைஸ் அப்படின்னு சொன்னால் உனக்கு ஒரு ஆர்வம் வரலாம். அல்லது நாளைக்கு படித்து எழுதி காட்டட்டா உன்னை நீல் டவுன் பண்ணுவேன், பனிஷ்மெண்ட் இம்போசிஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது, அதே போல தான் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட பரிசு விதத்தில் பரிசுகளாகவோ அல்லது அவை தண்டனைகளாகவோ அளிக்கப்படும் போது பணியாளர்கள் தங்களுடைய பணியினை செய்ய முன் வருகின்றனர். இது செயல் ஊக்கம் அளித்தல் என அழைக்கிறோம். அடுத்து தலைமை பண்பு. இந்த தலைமை பண்பு என்பது அந்த பணியாளர்களுக்கிடையே ஒரு குழு உணர்வை ஏற்படுத்தி அந்த மனித உறவுகளை மேம்படுத்துவதற்காக அத்தனை பண்புகளையும் ஒரு என்ன சொன்னால் பெற்றிருப்பது தான் தலைமை பண்புன்னு சொல்லுவோம். இந்த தலைமை பண்பு ஒரு மேற்பார்வையாளருக்கு கட்டாயமாக இருக்கப்பட வேண்டிய குணாதிசயங்கள் அப்படிங்கிறதுலையும் கொடுக்கப்பட்டிருக்கும், அவருடைய உத்திகள்லையும் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு பணியாளர்களை இயக்குவிப்பதற்காகவும் மனித உறவுகளை மேம்படுத்துவதற்கும் தலைமை பண்பு அவசியம். இப்போ நம்ம பார்த்த ஐந்து ஹெட்டிங்: அதிகார ஒப்படைவு, மேற்பார்வை, தகவல் தொடர்பு, செயல் ஊக்கம், தலைமை பண்பு, இவை அனைத்தும் நல்ல மேற்பார்வையாளரின் உத்திகள் என அழைக்கப்படுகின்றன. நல்ல மேற்பார்வையாளரின் உத்திகள் என அழைக்கப்படுகின்றன. அடுத்ததாக அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்க வேண்டியது மேற்பார்வையாளரின் குணங்கள் யாவை.